Hi friends, welcome to our channel. நம்ம இப்போ பார்க்குறது ஈரோடு கருங்கல்பாளையத்தில் நடந்த மாட்டு சந்தை பற்றிய பதிவுங்க. ஈரோடு கருங்கல்பாளையத்தில் புதன்கிழமை மற்றும் வியாழக்கிழமை மாட்டு சந்தை நடக்குதுங்க. இன்னைக்கு வியாழக்கிழமை நடந்த சந்தையில் மாடுகள் என்னென்ன விலைக்கு வந்தது, எவ்வளோக்கு விற்பனை ஆச்சுங்கிறத பார்க்கலாங்க. அது இல்லாமல் வியாபாரிகள் தொடர்பு என்ன பற்றியும் பார்க்கலாங்க. நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எல்லாத்துக்கும் சேனலை பற்றி சொல்லுங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
வந்து பார்த்தீங்கன்னா அறுபத்தி ஐயாயிரம் ரூபாய்க்கு கொண்டாந்துருக்காரு. நேரில் வந்தால் குறைஞ்சி வாங்கிக்கலாம். நாலு பல்லு தலை இது தானங்க ஐயா? தலையீத்து.
அண்ணா எந்த ஊர்லேருந்து வரீங்கண்ணா?
நாங்கள் அன்னூர் கூட்டம் அவ அவினாசி கூட்டம் அன்னூர் தம்பி.
சரி சரிங்கண்ணா.
நான் ரெகுலராக வருவேன்.
ரெகுலராக சந்தைக்கு வரீங்களாங்கண்ணா?
பத்து மாடு கொண்டு வருவேன் எப்பவுமே கொண்டு வருவேன்.
சரிங்கண்ணா.
எல்லா மாடும் விற்றாச்சு வருது. நாட்டு மாடு ஒன்று தான் முப்பதாயிரத்துக்கு கேட்குறாங்க.
முப்பதாயிரங்களாங்கண்ணா.
ஆமாம்.
எத்தனை ஆகுதுங்கண்ணா?
ரெண்டாவது தம்பி நாலு பல்.
ரெண்டாயிரத்தி நாலு பல்லுங்க.
ஆமாம், முப்பதாயிரம்.
முப்பதாயிரங்க. சரி சரிங்கண்ணா.
அப்புறம் அதனால் கரண்ட் சார்ஜ் வேண்டாம் அப்படின்ட்டு திருப்பி லிட்டர் கொண்டு போகிறேன்.
சரி சரிங்கண்ணா.
நான் பத்து மாடு கொண்டு வருவேனுங்க எப்பவுமே.
உங்கள் தொடர்பு என்னங்கண்ணா?
தொண்ணூத்தொம்பதுங்க எழுபத்தாறு எண்பது ஐம்பத்தி ரெண்டு எண்பத்தொம்பதுங்க.
சரிங்க. சரிங்க. யாராவது மாடு வேணும்னு சொன்னால் வாங்கிக்கலாங்க.
மாடு வேணால் கண்டிப்பாக வாங்கி கொடுப்போம்.
சரிங்க, நன்றிங்க.
இந்த மாடு வந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தையாயிரத்துக்கு கொண்டாந்துருக்காங்க. தலைச்சீத்து ரெண்டு பல்லு.
தலையீத்து மாடுங்க, நாற்பதாயிரம் ரூபா சொல்கிறாங்க. நேரில் வந்து அனுசரித்து வாங்கிக்கலாங்க.
இது வந்து பார்த்தீங்கன்னா தாயும் கண்ணு சேர்ந்து ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு கொண்டாந்துருக்காங்க.
ஆனால் அந்த மாடு பார்த்தீங்கன்னா முளைப்பல்லுங்கண்ணா.
நேரில் வந்தால் குறைச்சி வாங்கிக்கலாம்.
தாயங்கன்னு சேர்ந்து ஐம்பதாயிரம் கொண்டு வந்துருக்கிறாங்க.
முளைப்பல்லு தலையீத்து
தலையீத்து கிடாரிங்க.
வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ஏழாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு கொண்டாந்துருக்கிறாங்க. முதல் கன்று.
ஆ
ஐயா எந்த ஊர்லேருந்து வர்றீங்க?
சார், நான் பாப்பரெட்டி அரூர் தாலுக்கா
சரி சரிங்க. வியாபாரிங்களா?
வியாபாரி சார்.
உங்கள் தொடர்புன்னு சொல்லுங்கள்.
சார் நம்பருங்களா?
உங்கள் நம்பர் நம்பருங்க. ஆமாங்க.
நம்பர் வந்து தொண்ணூற்று
என்ன விலைங்க?
விலை ஐம்பத்தி ஏழரை சொன்னாங்க, ஐம்பது ரூபாய்க்கு கீழே கேட்குறாங்க.
ஐம்பத்தேழு ரூபாய் ஐம்பது ரூபாய் கிலோ கேட்குறாங்க.
கேட்குறாங்க, கொடுக்கல.
சரிங்க சரிங்க.
ஆ.
ஆனால் அந்த மாடு பல்லு சேர்ந்துருச்சுங்க. நாலாவது ஈத்து ஐம்பதாயிரரூவா சொல்கிறாங்க. நேரில் வந்து அனுசரித்து வாங்கிக்கலாங்க.
இந்த மாடோட விலை பார்த்தீங்கன்னா எழுபதாயிரம் ரூபாங்க. முளைப்பல்லுங்க.
அண்ணா வணக்கங்கண்ணா.
திண்டுக்கல் மாவட்டம் ஒட்டன்சத்திரம் பகுதியிலேருந்து இந்த மாட்டை கொண்டு வந்துருக்கிறாங்க. இந்த மாடு பார்த்தீங்கன்னா நாற்பதாயிரம் ரூபா சொல்கிறாங்க. இந்த மாடோட விலை பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ஐயாயிரம் சொல்கிறாங்க. ஐயா அவங்க வந்து ஒட்டன்சத்திரத்துலேருந்து மாட்டு வியாபாரிங்க. இப்போ அவங்க தொடர்பு எண் சொல்லுவாங்க, நோட் பண்ணிக்கங்க. உங்கள் நம்பருங்க?
தொண்ணூத்தொம்பது அறுபத்தஞ்சி இருபத்தி ஆறு தொண்ணூத்தஞ்சு அறுபத்தேழு.
உங்கள் பேருங்க?
குணசேகரன்.
ஐயாவோட பேர் குணசேகரனுங்க. ஒட்டன்சத்திரம் பகுதியில் மாடு வேணும்னா இவங்களை தொடர்பு கொண்டு வாங்கிக்கலாங்க. இந்த மாடு விலை எவ்வளோண்ணா? எவ்வளோ சொல்கிறீங்க?
நாற்பத்தி அஞ்சு ரூபாய்க்கு வாங்கி.
சரி சரிங்க.
ஐம்பத்தி ரெண்டு ரூபாய்க்கு மாடு கேக்குறாங்க. நீங்க என்ன ஐம்பத்தி ரெண்டு ரூபாய் கேட்டுக்கிறீங்களா? நம்ம மாடு கேட்டானா ஐம்பத்தி ரெண்டு அந்த பாயிண்ட் ஐம்பத்தி கம்மி கொடுக்க வேணாண்ணா. நாற்பத்தி ஏழாயிரத்தி ஐநூறு ஐநூறு போக விடுங்க, போக விடுங்க.
இந்த மாடு பார்த்தீங்கன்னா இப்போ கன்று போட்டிருக்குங்க. இந்த மாடு பார்த்தீங்கன்னா தலையீத்துங்க. நாற்பத்தி ஐயாயிரம் கொண்டு வந்துருக்குறாங்க. நேரில் வந்தால் குறைச்சி வாங்கிக்கலாங்க.
ஐயா வந்து சாமிநாதனுங்க, கோயம்புத்தூர்லேருந்து வர்றாங்க. ரெகுலராக கோயம்புத்தூர் பக்கத்தில் மாடு வேணும்னா இவங்ககிட்ட சொல்லி வாங்கிக்கலாங்க. இப்போ இவங்க தொடர்பு எண் வாங்கிக்கலாங்க. சொல்லிடுங்க.
Nine seven double eight nine seven double eight six one three one three four.
Coimbatore பகுதியில் மாடு வேணும்னா ஐயாவை தொடர்பு கொண்டு எப்போ வேணாலும் மாடு வாங்கிக்கலாங்க. குறைஞ்ச விலையில பண்ணி தருவாருங்க. ஐயா இந்த மாடு பார்த்தீங்கன்னா தலை சீத்துங்க. நாற்பத்தி ரெண்டாயிரம் சொல்கிறாங்க. ரெண்டு பல்லு தலை சீத்துங்க. தாயங்கன்னு சேர்ந்து முப்பத்தி ஐயாயிரம் ரூபாங்க. நேரில் வந்து அனுசரித்து வாங்கிக்கலாங்க. இது நேரடியாக விவசாயியே கொண்டு வந்துருக்கிறாங்க. நேரில் வந்து அனுசரித்து வாங்கிக்கலாங்க. கிடாரி கண்ணுங்க, கிடாரி கண்ணுங்க. ஐயா இந்த மாடு வந்து நாற்பத்தி ஏழாயிரம் ரூபாய்க்கு வாங்கியிருக்கிறாங்க. திருவண்ணாமலையிலேருந்து ஒருத்தர் வந்து வாங்கியிருக்கிறாங்க. இந்த மாடு வந்து நாற்பத்தி ஐயாயிரம் ரூபாங்க.
லாரி லாரி லாரிக்கு எவ்வளோ வாடகை? ஆயிரம் ரூபா ஒரு ஒரு மாட்டுக்கு.
ஈரோடு கருங்கல்பாளையம் சந்தையில் திருவண்ணாமலைக்கு வாங்கிட்டு போகிறாங்க இங்கேருந்துங்க.
சொல்லுங்க, உங்க பேர் என்ன?
வெங்கடேசன், திருவண்ணாமலை.
வெங்கடேஷ். எந்த ஊர்ல இருந்து வரீங்கண்ணா?
திருவண்ணாமலை.
திருவண்ணாமலை. ஆனா மாட்டு மாடு தேவைன்னா உங்களை வாங்கிக்கலாங்களா?
ஆ, நம்பரை கான்டாக்ட் பண்ணலாம்.
ஆ சரி, நம்பர் சொல்லிடுங்கண்ணா.
அறுபத்தி மூணு எழுபத்தொம்போது நாற்பத்தாறு ஜீரோ அஞ்சு எண்பது.
சரிங்கண்ணா. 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 ஜீரோ அஞ்சு. ஆ சரிங்கண்ணா சரிங்கண்ணா. ஆனால் இந்த ரெண்டு மாடு கொண்டு போகிறது டிரான்ஸ்போர்ட் செலவு எவ்வளோண்ணா ஆகுது?
டிரான்ஸ்போர்ட் சார்ஜ் வந்து ஒரு மாட்டுக்கு வந்து ஆயிரத்தி ஐநூறுரூவா ஆகுது.
ஒரு மாட்டுக்கு ஆயிரத்தி ஐநூறுரூவா. சரி சரிங்கண்ணா, பரவாயில்லைங்கண்ணா.
ஆயிரத்தி ஐநூறுரூவா.
ஆனால் திருவண்ணாமலையிலேருந்து இப்போ வந்து ரெண்டு மாடு வாங்கியிருக்கிறீங்க. நம்ம எந்த சந்தைக்கு போகிறதுனால உங்களை கான்டாக்ட் பண்ணால் வாங்கிக்கலாம்ல இந்த மாடு?
ஆ, கான்டாக்ட் பண்ணலாம்.
சரிண்ணா, நன்றிங்கண்ணா, நன்றி அண்ணா. மேட்ரு கேட்டு பார்க்கலாங்களா? பேட்டி கொடுப்பீங்களா?
கேட்டு பார்க்கலாங்க ஐயா. இது வந்து எருமையோட சந்தைங்க. எருமையில் நிறைய இன்னைக்கு விற்பனைக்கு வந்திருக்குது.